ஆமாம் விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் பிசாசு நேரடியாக தாக்க முடியாது அவன் அந்த வஜ்ஜகத்துக்கு இடம் கொடுக்குறோம் இதுதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சர்வத்தை நீங்கள் சந்திப்பீங்க ஒவ்வொரு நாளும் ஏதேன் தொட்டில் இருக்க விடாது தேவன் தம்முடைய எதிர்த்துக்கேற்ற மேய்ப்பிற கொடுக்குறார் என்ன அவர்களுக்கு என்ன போதிக்க வேண்டும் என்ற வார்த்தையை கொடுக்குறார் நடக்க வேண்டிய பாதை இதுவே காட்டி கொடுப்பார் அவர்கள் மூலமாக ஆரோக்கியமான வச உபதேசங்களை கொடுக்கிறார் எல்லாமே கத்தர் கரெக்டாக செஞ்சு கொண்டு வரார் நியாயமாய் நீதியாய் அபிஷேகத்துக்குரிய விதத்தில் அது வந்து கொண்டிருக்கிறது அது சிக்ஷை வருகிறது கணிந்து கொள்ளுது வருகிறது ஒரு சீர்படுத்துக்கிறது உள்ளான மனசை சீர்படுத்துக்கிறது இப்போ என்ன ஆகுறது மறுபடியும் போய் ஆதி அதாவது என்ன சொல்லுகிறது ஏசு நல்லவர் ஏசு சமாதானம் தராருன்ற இடத்துல இந்த படுபாவை இவன் சமாதானத்தை இவனே கொலைச்சிக்கிறான் புரிதாக சொல்கிறது என்னான்னு சபைக்கு உட்பட்டவர்கள் தான் தேவனை அறிந்த பிறகு உனக்கு அங்கே வேலை இல்லை இந்த முகஸ்துதிக்கெல்லாம் போனாக்கா நமக்கு மண்டே அப்புறம் அதே குரூப் என்ன சொல்ல போடாண்டுறோம் ஆமாம் நீ கத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல முக முகஸ்துதிக்கும் மனுஷனுடைய வரவேற்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு தான் இது புதிய ஏற்பாட்டினுடைய என்ற ரத்த நம்ம இருக்கிற பொழுது நிராகரிக்க தட்டுதல் செய்ய கற்றுக்கொள்கிறோம் எனி ஆஃபர் கம்மிங் டு யூ ஃபஸ்ட்டு ரிஜெக்ட் வாய்ப்பை கொண்டிருக்கிறவங்க ஏதாவது ஒரு வாய்ப்பு தான் கற்று தான் கொடுத்தார் அப்படியெல்லாம் போகக்கூடாது தெளிந்த புத்தியோடு இருக்கணும் அதை செய்யலாமா வேணாமான்னு ஒன்றும் உங்களுக்கு சிந்திக்க தூப்புருக்கணும் அப்படி இல்லையா தேவ சித்தத்தின் சார்ந்தாவது வாழ தெரிந்து கொள்ளணும் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் முக்கியமான காரியத்தில் துணிகரமான முடிவெடுக்கிற ஜனங்கள் மிகப்பெரிய பைத்தியத்துக்குள்ளே காணப்படுவீர்கள் பெரிய அளவில் நான் சபிக்கவில்லை சொல்கிறேன் பெரிய அளவில் சறுக்குதல் காணப்படும் என்னையே இந்த மாதிரி பண்ணி தொலைச்சிங்க அப்படின்னு ஊரே நம்மளுக்கு காரி உமிழத்தக்கதாகி வந்துவிடும் திருமண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க முக்கியமான காரியங்களிலே அவங்க காணாமல் போயிடுவாங்க ஆனால் கட்சியில் பார்த்தா எவனுக்கோ திருமணம் ஆனவனுக்கே போய் தன்னுடைய மகளை கொடுப்பாங்க இதை மாதிரியெல்லாம் மாட்டி கொண்டு வருவாங்க அப்புறம் மறுபடியும் சபைக்கு திரும்பி வந்து அழுது ஒப்பாரி வச்சு ஒன்றும் பிரோஜனம் இல்லை ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி ஆகிடும் இது மெரட்டுங்கிறதுக்கோ உங்களை துன்பப்படுத்துகிற மாதிரிலாம் நான் சொல்லவில்லை வருந்தி கேட்டுக்கொள்கிறேன் அதிக கேடு ஒன்று வராதபடி இனி பாவம் செய்யாது இந்த மனுஷனுக்கு திடீர்னு ஒரு பித்து வந்து விட்டது ஒரு பைத்தியம் வந்து விட்டது எல்லாம் நல்லபடியாக கட்டி முடித்தா நான் கட்டினா பாபிலோன் கட்டி முடிச்சோனே சில பிரச்சனை வந்துடும் அதுக்குதான் சோத்திர கூட்டம் வைக்கிறது எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஆனா இந்த அலங்கத்துக்குள்ளே அது வீட்டு ஒரு அலங்கம் நம்முடைய சரீரம் கூட